ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நாம பார்க்க போறது 3ஆம் பருவம் தமிழ் மொட்டு பயிற்சி நூல் உலா போகலாம். இந்த பாடலை நாம பார்க்கலாமா? உலா போகலாம். நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதுமில்லை, வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை. நிலா போல நிலா போல உலா போகலாம், நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம். நிலா பாரு நிலா பாரு நீலவானிலே. நிலா எங்க இருக்கு? நீல வானத்துல இருக்கு. நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்துடுமே. வானத்துல நிலா இருக்கும்போது நீங்க நடந்துகிட்டே நிலாவை பார்த்தீங்கன்னா நிலா நம்ம கூடயே நடந்து வர மாதிரி இருக்கும். வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதுமில்லை. நிலா வளர்ந்து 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 முழு நிலவா பௌர்ணமியா மாறும். அதுக்கப்புறம் நிலா தேய்ந்து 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 அமாவாசையா மாறும். வானில் மேகம் மறைத்த போதும் ஆடி நின்றதில்லை. வானத்துல மழைக்காலங்கள்ல மேகம் மறைச்சாலும் அந்த நிலா வாடி நின்றது இல்லை. நிலா போல நிலா போல உலா போகலாம். நிலா மாதிரி நாமளும் உலா போகலாம். நீல வானில் நீல வானில் நீந்தி மகிழலாம். நாமளும் அந்த நீல வானத்துல சந்தோஷமா நீந்தி மகிழலாம். என்ன குட்டீஸ், இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்களும் என் கூட சேர்ந்து திரும்ப பாடுறீங்களா? உலா போகலாம். நிலா பாரு நிலா பாரு நீல வானிலே, நாம் நடக்க நாம் நடக்க கூட வந்திடுமே. வளரும் தேயும் வளரும் தேயும் வருத்தம் ஏதுமில்லை, வானில் மேகம் மறைத்த போதும் வாடி நின்றதில்லை. நிலா போல நிலா போல உலா போகலாம், நீலவானில் நீலவானில் நீந்தி மகிழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நம்புறேன். இதே போல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Tata, bye bye.